ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். அறிந்ததும் அறியாததும் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு தான் ரொம்ப சாதிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு டெலிவரி செய்யக்கூடிய ஒரு நபர் சொல்லியிருக்காரு. அப்படி என்ன அவர் சாதித்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, கிட்டத்தட்ட மூன்று எலி மருந்துகளை ஒரு நபர் ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த எலி மருந்து எலிக்காகவா எதுக்காகவான்னு தெரியாமல் பிளிங்கட் ஓட்டக்கூடிய ஒரு நபர் டெலிவரி செய்யக்கூடிய லொக்கேஷனுக்கு போகிறாரு. கிட்டத்தட்ட அந்த லொக்கேஷன் தரமணி அப்படின்னு சொல்லப்படுகிறது. போகும்போது அங்கே கண்ணை கசக்கி கொண்டு ஒரு பெண் வெளியே வந்திருக்கிறாங்க. அதை வந்ததை பார்த்த அந்த டெலிவரி செய்யக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்கிறாரு, உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருக்குது, அதுக்காக தான் அந்த எலி மருந்து ஆர்டர் செய்திருக்கிறாங்க, அதனால இந்த டெலிவரியை நம்ம கொடுக்கணுமா, அந்த ஆர்டரை நம்ம கொடுக்கணுமா அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்ச அந்த நபர், சாரிங்க மறந்து வேற எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு அந்த கண்ணை கசக்கிய பெண்ணை பார்த்து சொல்லிட்டு, உங்களுக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்கு, அதுக்காக தான் நீங்கள் இதை ஆர்டர் போட்டிருக்கீங்க, தற்கொலைக்கு இது தீர்வல்ல அப்படின்னு அவங்களை கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பதிவு போட்டிருக்கிறாரு. இன்றைக்கி தான் எனக்கு சாதிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டெலிவரி செய்யக்கூடிய பிளிங்கட் டெலிவரி செய்யக்கூடிய அந்த நபருக்கு ஒரு சல்யூட் சொல்லிடலாம். டெலிவரி செய்துட்டு டிப்ஸுக்காக எதிர்பார்க்கிற ஒரு நபர்களுக்கு மத்தியில் ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு டெலிவரி பாயை நம்ம சென்னையில் தமிழகத்தில் பார்க்கறது மனசுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குது. அதனால் தொழிலை மட்டும் செய்யாமல் ஒரு மனிதநேயம் மிக்க நண்பர்களாகவும் நேயர்களாகவும் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு, இது போன்ற பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்முடைய ரூபம் டிவி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.
மொத்தம் மூணு எலி மருந்து. அவங்க எதை நினச்சி அதை ஆர்டர் போட்டாங்கலாம் எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப அவங்க அழுதுகிட்டே பேசுனதை பார்த்தா அவங்க ஏதோ சம் இஷ்யூக்காண்டி தான் இதை ஆர்டர் போட்டிருக்காங்கன்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் கஸ்டமர் லொக்கேஷன் ரீச் ஆகிட்ட பிறகு நான் அவங்களுக்கு இந்த மாதிரி ஆர்டர் வழியிலே மிஸ் ஆயிடுச்சுங்க அப்படின்னு, அப்படிங்களா சரிங்க அப்படின்னு அப்படியே ஒரு மாதிரி அழுதுகிட்டே போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் பேசினேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சூசைடு அந்த எடுக்காதீங்க, சூசைடுக்காண்டி தானே இதை போட்டீங்க அப்படின்னா, இல்லை ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. இல்லை போய் பேசாதீங்க, நீங்கள் சூசைடுக்கு தான் போட்டிருக்கீங்க. எலியுடைய பிரச்சனை அப்படின்னா நீங்கள் கிட்டத்தட்ட ஏழு மணிக்கு போட்டிருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே போட்டிருக்கலாம், இல்லை அடுத்த நாள் போட்டிருக்கலாம், இந்த அன்டைம்ல போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்கள கன்வின்ஸ் பண்ணிட்டு இந்த ஆர்டரையும் கேன்சல் பண்ணி எடுத்துட்டு வந்தேங்க. இன்னைக்கு தாங்க ஓப்பனாக சொல்கிறேன், இன்னைக்கு தான் நான் எதையோ சாதிச்ச மாதிரி எனக்கு தோணுது.